அன்பு நிறைந்த மாணவர்களை மற்றொரு பாடத்தினூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பார்ந்த மாணவர்களே, இம்முறை காப்போத்தா சாதனத்தர பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களாகிய நீங்கள் முழுமையாக கற்று தயார் நிலையில் இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு
இந்த காணொளி உங்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகின்றோம். ஆகவே உங்களுடைய சிறப்பான எதிர்காலத்திற்கும் பெறுபேறுகளுக்கும் பிரார்த்தித்தவர்களாக இந்த கலந்துரையாடலுக்குள் செல்வோம்.
கலந்துரையாடல் எதிர்பார்க்கின்ற வினாக்கள் அடங்கியதாக காணப்படுகின்றன. இவை மிகவும் பயனுள்ளதாக உங்களுக்கு காணப்படலாம். ஆகவே தொடர்ந்தும் இந்த காணொளி முழுமையாக கற்று பயனடையுங்கள். அதே போன்று இதுவரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு மிக தாழ்மையோடு வேண்டுகின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த பாடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த அறிவை சேர்ப்பிப்பதனூடாக மேலும் பகிர முடியும். அன்பார்ந்த மாணவர்களே, இம்முறை எதிர்பார்க்கின்ற அலகுகளாக சில பாடங்களை உங்களோடு கலந்துரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்லலாம். உங்களுக்கு தெரியும், அந்த வகையில் முதலாவதாக இலங்கையோடு தொடர்புபட்ட, இலங்கை கலை வரலாற்றோடு தொடர்புபட்ட படங்களை வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு முதலாவதாக ஐந்து வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கும். அன்பார்ந்த மாணவர்கள், நீங்கள் பாஸ் பேப்பர் செய்கின்ற கலாசார முடிவர்களாக இருந்தால் உங்களுக்கு ஒரு அனலைசிஸ் தெரிந்திருக்கும். அதிகமாக எமது வினாக்களில் அறுபது எழுபது வீதமாக படங்களை மையப்படுத்தித்தான் பரீட்சையின் பகுதி ஒன்று வினாத்தாள் கட்டமைக்கப்படுகின்றன. ஆகவே இந்த படங்கள் தொடர்பான பரிச்சயம் உங்களுக்கு இருக்குமேயானால் மிக இலகுவாக அவற்றை நீங்கள் புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியும், அந்த வினாக்களை அணுக முடியும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த பாடத்தை ஆரம்பிக்கலாம். முதலாவதாக நான் இங்கே தெகல் தொருவ ரஜமகா விகாரை தொடர்பாக இங்கே தந்திருக்கின்றேன். முதலாவது இந்த அலகு தொடர்பாக விரிவான விளக்கத்தை தந்தவுடன் நீங்களே அந்த வினாக்களுக்கான விடைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பொதுவாக மாணவர்களை இலங்கையுடைய கலை வரலாற்றை அனுராதபுர காலம், புலனறுவை காலம், கண்டிய காலம், கொழும்பு காலம் என்று நான்காக கட்டமைக்க முடியும். இங்கே மத்திய மலைநாட்டை ராசதானியாக கொண்டு ஆட்சி செய்யப்பட்ட யுகம் கண்டிய யுகம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே குறுநில மன்னர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக காணப்பட்டதால் அதிகமாக தலைநகரங்கள் இடம்பெயர்வதை நாம் காணலாம். மத்திய மலைநாட்டு பகுதியில் கலை அம்சங்கள் அதிகமாக சமயத்தோடு, குறிப்பாக பௌத்த சமயத்தோடு தொடர்பட்டதாக வளர்ச்சி அடைவதை நாங்கள் தொல்பொருள் ஆய்வுகளூடாக ஆய்வுகளுக்கு கிடைக்கக்கூடியதாக காணப்படுகிறது. இங்கே விகாரை உடைய கலையம்சங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது கண்டிய காலத்துடைய கட்டடக்கலையை மூன்றாக நாங்கள் வகைப்படுத்த முடியும். ஒன்று, சாதாரணமாக நிலத்துக்கு மேல் அமைக்கின்ற ஆலய அமைப்பை நாங்கள் குறிப்பிடலாம். அதாவது நாங்கள் வீடுகளை கட்டுவது போல கொங்கிரீட் இடப்பட்டு அதுக்கு மேலால் கட்டடங்கள் அமைக்கின்ற முறை. இவை சாதாரணமாக நிலத்துக்கு மேல் ஆலயம் அமைக்கின்ற முறை கண்டிய காலத்தில் காணப்பட்டன. உதாரணமாக நாங்கள் அஹ் கண்டி தலதா மாளிகையை நாங்கள் குறிப்பிட முடியும். ஸ்ரீ தலதா மாளிகை எவ்வாறு அமைக்கப்பட்ட ஒரு கட்டடமாக நாங்கள் கருதலாம்.
மேலும் மற்றொரு வகை காணப்படுகிறது, நிலத்தில் தூண்களை அமைத்து தூண்களுக்கு மேல் ஆலயங்கள் எழுப்புகின்ற முறை. உதாரணமாக நாங்கள் மெதவல டம்பிட்ட விகாரையை குறிப்பிடலாம். தூண்களின் மேல் ஆலயமாக நாங்கள் அவற்றை காண முடியும். அதே போன்று இன்னும் ஒரு வகை, கண்டி காலத்தில் காணப்பட்ட கட்டடக்கலையின் இன்னும் ஒரு வகை, குகைகளை குடைந்து ஆக்கப்படுகின்ற ஆலயங்கள். இதற்கு நிறைய உதாரணங்களை நாங்கள் சொல்லலாம். அந்த வகையில் தெகல் தொருவ ரஜமகா விகாரை அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. அன்பார்ந்த மாணவர்களே, கண்டிய காலத்தில் ராஜசிங்க மன்னன், அதாவது கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்க மன்னனுடைய சகோதரனான ராஜசிங்க மன்னன் தான் இந்த விகாரையை கட்டுவிக்கப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. நாற்பது அடி அளவிலான உயரமுடைய இந்த கட்டடம் ஒரு குகையின் ஒரு பகுதியை குடைந்து அமைக்கப்பட்டுள்ளதாக காணப்படுகிறது. இங்கே உன்னதமான கலை அம்சம், குறிப்பாக சுவரோவியங்கள், கூரை ஓவியங்கள் கண்டிகால லட்சணங்களுக்கு உரிய முறையில் வரையப்பட்டுள்ளதாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இங்குள்ள ஓவியங்கள் நீலகம்ம பரமரை என்று சொல்லக்கூடிய தெவரகம்பல செல்வரத்ன உனான்சே என்ற தலைமையில் வரையப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஹிரியாலே நைந்தே, நிலகம பட்டபெந்தி ஆகிய ஓவியர்களுடைய பங்களிப்பு இதற்கு காணப்பட்டிருக்கிறது. இந்த ஓவியங்களில் மிக பிரபல்யமாக பேசப்படுகின்ற ஓவியங்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக மாரபராஜ என்று சொல்லக்கூடிய மாறனின் யுத்தம், அதே போன்று வெள்ளை யானை பரிசளித்தல், வெசந்திர ஜாதக கதாவ போன்ற ஓவியங்கள் முக்கியத்துவம் பெற்று விளங்குகின்ற ஓவியங்களாக காணப்படுகின்றன. இந்த ஓவியங்கள் எல்லாம் இருபெருமான முறையில் கண்டிகால லட்சணங்களுக்கு ஏற்ப ஒரு பட்டிக்குள், அதாவது ஒரு வரிக்குள் தொடர் சித்திரமாக சித்ராவளி எனப்படுகின்ற அந்த முறையை தழுவி செக்கோ என்று சொல்லக்கூடிய டெம்பரா உலசாந்த நுட்ப முறையில் நுட்ப முறையாக கொண்டு வரையப்பட்டுள்ளது. இங்கே பின்னணியாக சிவப்பு நிறம் கொள்ளப்பட்டுள்ளதோடு தட்டையான வர்ணப்பாவனை முறை, தூர தரிசனத்தை பிரதிபலிப்பதற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட முயற்சி என்பவை அற்புதமாக திகழ்வதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த மாணவர்களை, நாங்கள் இப்பொழுது பார்க்கின்ற இந்த நிலப்படம் வெசந்தர ஜாதக கதாவ என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானை பரிசளித்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு விடயம். கண்டி காலத்துக்குரிய மலைநாட்டு பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் ஒரு சிறப்பான கதையாக்கமாக இந்த கதையை நாங்கள் குறிப்பிட முடியும். உங்களுக்கு தெரியும், புத்த பெருமான் மனிதனாக பிறக்கிறதுக்கு முதல் பல்வேறு பிறப்புகள் எடுக்கப்பட்டதாக மகாயான எண்ணக்கரு நம்புகிறது. அந்த வகையில் பன்சிய பனஸ் ஜாதக கதாவ என்று சொல்வார்கள். ஐநூற்றி ஐம்பது ஜாதக கதைகள் காணப்படுகின்றன. புத்த பெருமான் ஐநூற்றி ஐம்பது பிறப்புகளை எடுத்து அவ்வவ் உயிரினங்களை மக்களுக்கு நல்வழிப்படுத்துவதற்காக பல்வேறு பிறப்புகளை எடுத்து மக்களை நேர்வழிப்படுத்தியதாக அந்த கதைகள் கூறுகின்றன. ஆகவே இப்படிப்பட்ட ஜாதக கதைகள் தான் அதிகமாக கண்டிய கால சுவரோவியங்களில் கருப்பொருளாக இடம் பிடித்திருக்கின்றன.
அந்த வகையில் இந்த வெசந்தர ஜாதக கதையுடைய நிகழ்வை நீங்கள் பார்க்கின்ற பொழுது
தானத்தின் சிறப்பை எடுத்து காட்டுவதாக இந்த கதை காணப்படுகிறது. அதாவது புத்த பெருமான் ஒரு காலத்தில் வெசந்தர அரசனாக பிறந்திருக்கின்றார். அவர் சிறுவயது முதலே அனைத்தையுமே தானம் செய்கின்ற இயல்பை உடையவராக, எதை எடுத்தாலும் பிறருக்கு கொடுத்து இன்பம் காணுகின்ற சிறப்பை பெற்றவராக காணப்படுகின்றார். பிறருக்கு ஈது உவத்தல் இன்பத்தை அடையக்கூடியவராக இருக்கின்றார். ஆகவே தன்னிடம் இருக்கின்ற அனைத்தையும் தான் எதை யார் கேட்டு வந்தாலும் அதனை பிறருக்கு கொடுத்து சந்தோஷப்படுகின்ற ஒரு தன்மை உள்ளவராக காணப்படுகின்றார். அந்த வகையில் அவருடைய பட்டத்து யானை, வெள்ளை நிறத்திலான மங்களம் பொருந்திய பட்டத்து யானை, ஒரு நாட்டுக்கு சிறப்பை தந்த ஒரு யானையாக கருதப்படுகிறது. அந்த யானையை இன்னும் ஒரு நாட்டிற்கு கேட்கப்படுகின்ற பொழுது அதையும் தானமாக வழங்குகின்றார். இதனால் தன்னுடைய நாட்டில் பல்வேறு அசௌகரியங்கள் ஏற்படுகின்றன. பிறகு காட்டிற்கு அமைதியாக கடவுளை நினைத்து பிரார்த்தனை செய்வதற்காக வருகின்றார். இந்த வேளையிலே தன்னுடைய இரண்டு புதல்வர்களையும் ஒரு பிராமணர் கேட்கின்றார். ஆகவே அவருக்கும் தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் தானமாக வழங்குகிறார். இறுதியில் தன்னுடைய மனைவியும் தானமாக வழங்க கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுகின்றது. கடவுள் அங்கே ஒரு பிராமணர் கோலத்தில் வந்து மனைவியும் தானமாக கேட்கின்ற ஒரு நிகழ்வு காட்டப்படுகிறது. இவ்வாறு தானத்துடைய சிறப்பை எடுத்து காட்டுகின்ற முற்பிறப்பு சம்பவமாகிய இந்த கதையை, தானத்துடைய சிறப்பாக கருதப்படுகின்ற இந்த கதையைத்தான் இந்த சுவர்களில் ஓவியமாக வரைந்துள்ளனர். அதில் யானை தானமாக வழங்குகின்ற சந்தர்ப்பத்தை இந்த ஓவியம் காட்டுகிறது.
வெள்ளை யானையை தானமாக வழங்குகின்ற காட்சி ஒரு தொடர் சித்திர முறை மூலமாக காட்டப்பட்டுள்ளது. அதாவது சித்ராவலி என்று கூறுவோம். ஒரு தொடர் சித்திர ஓவியம் விவரணம் போன்று ஒரு ஒரு ஓவியத்துடைய அசைவை நாங்கள் பார்க்கலாம். ஒரு பக்கத்தில் யானை அஹ் இங்கே நிற்கிறது, இன்னொரு பக்கத்தில் யானை நகர்கிறது, இன்னொரு பக்கத்தில் யானை தானமாக வழங்கப்படுகிறது என்று ஒரு ஒரு கதையை தொடராக சொல்லிச் செல்லுகின்ற பாங்கை நாங்கள் சித்ராவலியை என்று குறிப்பிடுவோம். இது பொதுவாக கண்டிய கால ஓவியங்கள்ல காணப்படுகின்ற முக்கியமான நுட்ப முறையாக காணப்படுகின்றது. தட்டையான அஹ் இருபரிமாண ஒளி பாவனை வரையப்பட்டுள்ள இந்த ஓவியங்கள்ல அதிகமாக கோட்டு தன்மைகள், அதாவது ரேகைகளுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டு காணப்படும். பின்னணியாக சிவப்பு நிறமும் அதே நேரத்தில் பின்னணிகளை அலங்கரிப்பதற்காக பத்ம அலங்காரங்கள், தாமரையுடைய வடிவங்களும் காணப்படுவது பொதுவாக கண்டிய கால ஓவியங்களுடைய உயர்நாட்டுக்கலை ஓவியங்களுடைய உடரட்ட சித்திரக்கலையுடைய முக்கியமான பண்பாக காணப்படுவதை நாங்கள் அவதானிக்க வேண்டும். ஆகவே தெகல்தருவ ரஜமகா விகாரையில் காணப்படும் இந்த ஓவியம் வெசந்தர ஜாதக கதை என்று அழைக்கப்படுகிறது. இருபரிமாண தட்டையான ஓவிய நுட்ப முறையில் டெம்பரா வர்ண சாயல்களை பயன்படுத்தி, நுட்ப முறையை பயன்படுத்தி
தூர தரிசன இயல்புகளை தவிர்த்து வரையப்பட்டுள்ளது.
உருவங்களின் இடைவெளிகள் குறைக்கப்பட்டு பொருத்தமான மனித உருவங்கள் காட்டப்பட்டுள்ளதோடு பின்னணிகள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. வர்ணங்களை பொறுத்தவரை மஞ்சள், வெள்ளை, கருப்பு, சிவப்பு போன்ற வர்ணங்கள் உபயோகித்த போதிலும் பின்னணிக்காக சிவப்பு வர்ணங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளமை புலனாகிறது. புறக்கோடுகளாக கருப்பு நிற கோடுகள் அவுட்லைன்ஸ் போடப்பட்டுள்ளது. அவற்றையும் நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுவும் சித்ராவளிய தொடரோவிய முறையில் பின்பற்றி வரையப்பட்டுள்ளது. இங்குள்ள ஓவியங்களை வரைந்த பெருமை நான் ஏற்கனவே கூறியது போன்று தவரகம்பல செல்வரத்னம் உனான்சே என்று சொல்லக்கூடிய நீலகம பரம்பரை ஓவியர்களால் வரையப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அடுத்து நாம் படத்தில் காண்கின்ற இந்த காட்சி தெகல்தொருவ ரஜமகா விகாரையின் கூரைகளில் வரையப்பட்டுள்ள ஒரு பிரபல்யமான ஓவியம். இந்த ஓவியத்துடைய தலைப்பு தான் யமனை தோற்கடித்தல் என்று சொல்லக்கூடிய மாறனின் யுத்தம் என்று சொல்லக்கூடிய ஓவியம். இங்கே நடுநாயகராக பெரிய உருவில் புத்த பெருமான் அமைதியாக அப்படியே இருக்கின்ற காட்சி, தியானத்தோடு இருக்கின்ற காட்சி. இவர் ஞானத்தை அடைகின்ற பொழுது அதனை வெளிப்படுத்துவதற்கு வலக்கையில் பூமி ஸ்பரிச முத்திரை காட்டப்படுவதோடு அதற்கு கீழால் பூமாதேவி இந்த உலக மாதா அவற்றை உறுதிப்படுத்துவதாக வரையப்பட்டுள்ளது. பாவ வெளிப்பாடுகளோடு வரையப்பட்டுள்ள ஆக்கப்பூர்வமான தன்மை கொண்ட இந்த ஓவியம் ரேகை லட்சணங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் விரைப்பு தன்மையுடன் வரையப்பட்ட முகபாவங்களுடைய உடல் அமைப்பு, கைகளில் உள்ள ஆயுதங்கள், யமனுடைய சுபாவம் அதாவது முகபாவங்கள் வெளிப்படுத்த எடுத்துக்கொள்ளப்பட்ட முயற்சி என்பவை வெற்றி கண்டுள்ளதாக நாங்கள் குறிப்பிட முடியும். சமகாலத்தில் பயன்படுத்தப்பட்ட டாக் அதாவது கன் என்று சொல்லுவோம், துவக்கு அடங்கலாக ஆயுதங்கள் யமனின் கையில் இருப்பதாக காட்டப்பட்டுள்ள இந்த செய்தி இங்கே கவனிக்கத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகிறது. சிவப்பு, மஞ்சள், நீலம், வெள்ளை, கருப்பு, சாம்பல் போன்ற நிறங்கள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு யமனையும் வேறுபடுத்தி காட்டுவதற்கு வெவ்வேறு விதமான வர்ணங்களை உபயோகித்து கலைஞன் வெற்றி கண்டுள்ளான். புறக்கோடுகளை காட்டுவதற்கு இங்கேயும் கருப்பு நிறம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. சிவப்பு நிறமாக பின்னணியாக சிவப்பு நிறம் காட்டப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகிறது. மாறன் அல்லது மாறனுடைய உடலில் தோற்றத்தில் காணப்படுகின்ற ஆபரணங்கள் கூட மிக அழகான வேலைப்பாடுகளோடு காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாக காணப்படுகிறது. இதுவும் டெம்பரா என்று சொல்லக்கூடிய பிணைப்பூடகத்தை பயன்படுத்தி பின்னைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட உலர்சாத நுட்ப முறையில் கையாண்டு அந்த கலைஞர்கள் இவற்றை வரைந்துள்ளார்கள். இப்பொழுது நாங்கள் நேரடியாக வினாக்களுக்குள் செல்லலாம். அன்பார்ந்த மாணவர்களை, கீழே தரப்பட்டுள்ள ஒளிப்படத்தை பயன்படுத்தி ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான வினா வினாக்களில் உள்ள இடைவெளிகளை நிரப்புக. முதலாவது வினா, கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்க மன்னன் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு கால பகுதி நிர்மாணிக்கப்பட்ட இந்த விகாரை தெகல் தொருவ ரஜமகா விகாரை என இனம் காணப்படுகிறது. அன்பார்ந்த மாணவர்களை, நான் உங்களுக்கு ஏற்கனவே கூறியிருந்தேன், ஒரு படத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுது ஐந்து ஐந்து விடயங்கள் தொடர்பான தரவுகளை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு அந்த பட அந்த படம் தொடர்பாக எந்த ஒரு வினாக்கள் கேட்கப்பட்டாலும் அதற்கு பொருத்தமான விடைகளை உங்களால் அளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் நாங்கள் இந்த கட்டடத்தை இனம் கண்டிருக்கின்றோம். இது கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்க மன்னனால் கட்டப்பட்ட தெகல்தொருவ ரஜமகா விகாரை என இனம் காணப்படுகிறது. இவ்விகாரையில் கண்டிய கால ஓவியங்கள் காணப்படும் சிறப்பான இடமாக கருதப்படுகிறது. பொதுவாக கண்டிய கால ஓவியங்களை உயர்நாட்டுக்கலை, தாழ்நாட்டுக்கலை, உடரட்ட, பகத்தரட்டை என்று பிரித்துக் கொள்வோம்.
இந்த உடரட்டை என்று சொல்லக்கூடிய உயர்நாட்டு சிங்கள கலையுடைய ஓவியங்களுடைய பின்னணியாக சிவப்பு நிறம் காணப்படுவது அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக நாங்கள் இனம் கண்டு கொள்ள முடியும். இங்குள்ள ஓவியங்களை தெவரகம்பொல சில்வரத்னம் உனான்சே அல்லது கொஸ்வத்தே சித்ரனைந்தே அல்லது நீலகம பட்டபெந்தி என்று சொல்லக்கூடிய நீலகம்மான பரம்பரை கலைஞர்கள் வரைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இவற்றுள் ஏதாவது ஒரு விடையை நீங்கள் எழுதினால் கூட போதுமானதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து நாங்கள் நான்காவது வினாவுக்குள் செல்லலாம். இங்குள்ள ஓவியங்களில் மஞ்சள், பச்சை, சிவப்பு, கருப்பு, வெள்ளை போன்ற நிறங்களின் பயன்பாடு டெம்பரா நுட்ப முறையில் வரையப்பட்டுள்ளது. டெம்பரா தொடர்பாக நாங்கள் இதற்கு முன்னே காணொலியை நாங்கள் உங்களுக்கு விளக்கப்படுத்தியிருக்கின்றேன். ஆகவே அவற்றை நீங்கள் கற்றுக்கொள்வது அவசியமாக காணப்படுகிறது. இவ்விகாரை விதானத்தில் வரையப்பட்டுள்ள, அதாவது ரூஃப் பெயிண்டிங் என்று சொல்வோம், அதாவது கூரை விதானத்தில் வரையப்பட்டுள்ள மார பராஜ மாறனின் யுத்தம் என்ற ஓவியமானது சிறப்பான சமூக வெளிப்பாட்டை கொண்ட ஒரு படைப்பாக கருதப்படுகிறது. ஆகவே நாங்கள் ஐந்து வினாக்களுக்கு விடையளித்திருக்கின்றோம். வாருங்கள், அடுத்த வினாக்களுக்கு செல்லலாம். ஆறு தொடக்கம் பத்து வரையான வினாக்களுக்கு சுருக்கமான விடையை தருக. இங்கே பார்ப்போம். நேரடியாக நாங்கள் விடை எழுதுவது போதுமாக இருக்கும். குப்த காலத்தில் கிடைக்கப்பெற்ற சுனார் கல்லினால் ஆக்கமாக கருதப்படும் புத்த சிலை சாரநாத் என்று கருதப்படுகிறது. இறுதி தீர்ப்பு என்ற கதையை சித்திரமாக நிர்மாணித்த இத்தாலிய ஓவிய கலைஞர் மைக்கேல் ஆஞ்சலோ ஆவார். பப்லோ பிகாசோவினால் வரையப்பட்ட விலை மாதர்களின் உள்ளார்ந்த அவநிலை எடுத்துக்காட்டும் படைப்பு அவிக்னன் யுவதிகள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக கஜமேன் எனும் கார்ட்டூன் சித்திரத்தை வரைந்த ஓவியர் கமிலஸ் பெரேரா என்று அழைக்கப்படுகின்றார். ஸ்ரீ தலதா மாளிகையின் எண்கோண மண்டபத்தை, அதாவது பத்திரிப்பு மண்டபத்தை நிர்மாணித்த கலைஞர் தேவேந்திர மூலாச்சாரியார் என அழைக்கப்படுகின்றார். அன்பார்ந்த மாணவர்களே, இப்பொழுது பார்த்த வினாக்களோடு தொடர்பட்ட படங்களை நாங்கள் ஒரு முறை கலந்துரையாடலாம். அந்த வகையில் இந்தியாவுடைய கலை பண்பாட்டை எடுத்துக்காட்டும் முதலாவது படம் இங்கே நான் அன்புக்குறியில் காட்டியிருக்கின்றேன். இதுதான் சாரநாத் புத்த சிலை என இனம் காணப்படுகிறது. இது இந்தியாவின் சாரநாத் எனும் இடத்தில் அகழ்ந்தெடுக்கப்பட்டதால் அவை சாரநாத் புத்த சிலை என இனம் காணப்படுகிறது. சாரநாத் என்கின்ற நூதன சாலையில் இப்பொழுது காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிற்பம் சுனார் என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான கல்லினால் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையை பார்க்கின்ற பொழுது கருப்பொருளாக பஸ்மக தபசிக்கு நிகழ்த்திய முதலாவது உபதேசமாக கருதப்படுகிறது. அதாவது புத்த பெருமான் முதலாவது நிகழ்த்திய தர்ம போதனையை இது எடுத்து காட்டுவதாக காணப்படுகிறது. இங்கே பாருங்கள், கைகள் தர்ம சக்கர, அதாவது தர்ம உபதேச முத்திரையை காட்டுவதோடு கால்கள் பத்மாசனத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கே பின்னணியாக யாழி உருவங்களும் அதே போன்று பெரிய ஒளிவட்டம், இலைக்கொடி பூக்களால் ஆன வேலைப்பாடுகளுடான ஒளிவட்டம் காட்டப்பட்டுள்ளது. இரண்டு பக்கம் தேவதை உருவங்களும் செதுக்கப்பட்டுள்ளன. கீழே சிஷ்யர்களுடைய உருவம், அது மட்டுமல்லாமல் வஜ்ர குறியீடு காட்டப்பட்டுள்ளது. இவை அனைத்துமே புத்த பெருமானை விட சிறிய அளவில் செதுக்கப்பட்டுள்ளமை புத்த பெருமானை முதன்மைப்படுத்துவதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட முயற்சியாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். சுருண்ட நத்தை சுருள் போன்ற உச்சி குடுமி, தெளிவான கண்கள், பாதி மூடிய கண்கள், இலகுவான புன்னகையோடு குப்த கலை சம்பிரதாயத்தை வெளிப்படுத்தும் இந்த கலைப்படைப்பு மிக முக்கியமாக இந்திய கலை வரலாற்றில் இடம் பிடித்துள்ள ஒரு கலைப்படைப்பாக நாங்கள் பார்க்கலாம். அடுத்த படத்தை நாங்கள் பார்க்கலாம் பிள்ளைகள். அடுத்த படம் தான் இறுதி தீர்ப்பு, the last judgement என்று சொல்லக்கூடிய ஓவியம். உங்களுக்கு தெரியும், மறுமலர்ச்சி கால ஓவியர்களுள் மைக்கேல் ஆஞ்சலோவுடைய ஓவியம் காணப்படுகின்ற இடம் சிஸ்டைன் தேவாலயத்துடைய அந்த கூரை சித்திரங்களாக நாம் கருதலாம். அந்த பலிபீடத்திற்கு முன்னால் ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து நன்மை செய்கின்ற பொழுது அடைந்து கொள்ளுகின்ற விடயம், பாவம் செய்கின்ற மனிதன் பெற்றுக் கொள்ளுகின்ற விடயம் என பிரித்து ஒன்பது அலகுகளாக பிரித்து வரையப்பட்டுள்ள இந்த ஓவியத்துடைய இறுதி பகுதி சொர்க்கத்தில் செல்லுகின்ற இயேசுநாதர் மற்றும் அவருடைய தாய் மரியாள் போன்ற உருவங்கள் சொர்க்கத்தில் மிதந்திருப்பதற்கான காட்சியாக காட்டப்பட்டுள்ளது. இது இறுதி தீர்ப்பு என்று சொல்லக்கூடிய உலகத்தில் காணப்படுகின்ற மிகப்பெரிய ஃப்ரெஸ்கோ ஓவியமாக கருதப்படுகின்றது. மறுமலர்ச்சி கால ஓவியரான மைக்கேல் ஏஞ்சலோடைய ஓவியமாக கருதப்படுகிறது. இதில் தசைப்பிடிப்பு மிக அற்புதமாக காட்டப்பட்டுள்ளது. மனித உருவங்கள் யதார்த்தமான முறையில் மறுமலர்ச்சி கால ரியலிச பாங்கில் காட்டப்பட்டுள்ள முறை காட்ட குறிப்பிட வேண்டும். அடுத்ததாக நீங்கள் பார்க்கிறீர்கள் அவிக்னன் யுவதிகள். உங்களுக்கு தெரியும், ஓவிய மேதை என்று அழைக்கப்படுகின்ற பப்லோ பிகாசோவினால் வரையப்பட்ட இந்த ஓவியம் கேன்வாஸ் துணியில் தைல வர்ணத்தினால் வரையப்பட்டுள்ளது. ஐந்து விலை மாதுக்களின் அகநிலைகளை முகமூடி அணிந்து காட்டுவது போல, பைபேரியன் கலை தழுவல்களை தழுவி முகமூடி அணிந்து காட்டியிருப்பதை போல காட்டப்பட்டிருக்கிற ஒரு கியூபிச பாணியில் அமைந்த ஒரு ஓவியம். அடுத்ததாக நீங்க கீழே பார்க்கின்ற இந்த ஓவியம் ஸ்ரீ தலதா மாளிகை என்று அழைக்கப்படுகின்றது. கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்க மன்னனால் அமைக்கப்பட்ட ஒரு கட்டடம். தேவேந்திர மூலாச்சாரியால் பல்வேறு கலை அம்சங்கள் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. இங்கே உள்ள பத்திரிப்பு மண்டபம் மிக முக்கியமான ஒரு இடமாக கருதப்படுகிறது. அதை சுற்றி அமைந்திருக்கின்ற வலாக்குழு, அதாவது முகில் வளைவு மதில்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. பொற்கூரை பின்னால் காணப்படுகின்றது. இதற்கு அருகே மகுல் மடுவென்று சொல்லக்கூடிய அந்த மரச்சதுக்களுக்கு பிரபல்யமான ஒரு இன்னும் ஒரு அம்சமும் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக நீங்கள் பார்க்கின்ற நகைச்சுவை அல்லது கேலி சித்திர ஓவியம் சிரிபீரிஸ் என்று அழைக்கப்படுகின்ற கதாபாத்திரத்தில் இடம்பெறுகின்ற ஒரு ஓவியமாக கருதப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், கொழும்பு காலத்தில் பத்திரிகை துறை அறிமுகமான பிறகு பல்வேறு ஓவியர்கள் ஓவியத்துறைக்கு, குறிப்பாக கேலி சித்திர ஓவியத்துறைக்கு பங்களிப்பு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் பங்களிப்பு செய்த மிக முக்கியமான ஒரு கலைஞராக நாங்கள் காணக்கூடிய ஒரு கலைஞர் டபிள்யூ ஆர் விஜு சோமை என்று சொல்லக்கூடிய ஒருவர். இவர் சிரிபீரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஓவியத்தை, கதாபாத்திரத்தை மிக முக்கியமாக வரைந்திருக்கின்றார். இவருடைய ஓவியமாக நாங்கள் அதனை பார்க்கலாம். அடுத்தது பதினொன்று தொடக்கம் பதினைந்து வரையான வினாக்களுக்கு சரியான விடையின் கீழ் கோடிடுக.
எகிப்தில் கீசாவில் உள்ள விசாலமான சிலையான ஸ்பினிக்ஸ் வடிவம் உங்களுக்கு தெரியும், பேரோக்களின் சர்வ வல்லமையும் பராக்கிரத்தையும் வெளிப்படுத்துகின்ற தாத்வீக சிலையாகும் என இனம் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சந்திரவட்டங்கள் எனும் செதுக்கல் இலங்கையின் கலையாக்கங்கள் ஒரு சிறந்த ஆக்கமாக கருதப்படுவதற்கு காரணம் வாழ்க்கை வட்டத்தினை பிரதிபலிக்கின்ற ஒரு குறியீட்டாக காணப்படுவதால் என்று கூறப்படுகின்றது. குயவனின் வேலைத்தளம் கும்புல்கலை என்று சொல்லப்படுகின்ற இந்த ஓவியத்தின் படைப்பாளி ஸ்டான்லி அபேசிங்க என இனம் காணப்படுகின்றார். புத்தரின் நலிவுற்ற உடலையும் மன உறுதியும் சித்தரிக்கின்ற இந்த படைப்பு துஷ்கரஸ்கிரியாவ என்று கடும் துறவு என்று சொல்லப்படுகிறது. தாமரையுடைய தண்டை ஒத்த கட்டூன்கள் காணப்படுகின்ற இடம் பொலனறுவையில் காணப்படுகின்ற நிசங்கலதா மண்டபமாக கருதப்படுகிறது. அன்பார்ந்த மாணவர்களை, நாங்கள் இதுவரை பார்த்த வினாக்களுடைய படங்களை சற்று கலந்துரையாடுவோம். நீங்கள் மேலே பார்க்கின்ற இந்த படம் எகிப்திய கலை பண்பாட்டுக்குரிய மிக முக்கியமான ஒரு சிலையாக நாங்கள் கருதலாம். உங்களுக்கு தெரியும், எகிப்தில் பிரமாண்டமான பாறைகளை குடைந்து ஆக்கப்பட்ட விரைப்போடு விரைப்பு தன்மையோடு ஆக்கப்பட்ட சிற்பங்களுள் மிக முக்கியமாக கருதப்படுகின்ற இந்த சிற்பம் தான் இங்கே காட்டப்படுகின்ற ஸ்பினிக் சிலை என்று அழைக்கப்படுகின்ற சிற்பம். இந்த ஸ்பினிக் சிலை அலபெஸ்டர்னு சொல்லக்கூடிய பாறையில் அமைக்கப்பட்டுள்ளது, ஊடகமாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ளதோடு கஃப்ரே பிரமிட்டுக்கு அண்மையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சிலையானது பாரோக்களின் தெய்வீக அரசு என்ற எண்ணக்கருவை சுட்டி நிற்கிறதாக கூறப்படுகிறது. இங்கே பாருங்கள், சக்தி, எடுப்பான தன்மை, அதிகாரம் போன்றவற்றுடைய குறியீடாகவும் இங்கே காட்டப்படுவது விமர்சகருடைய கருத்தாக இருந்தாலும் இதனுடைய தோற்றத்தை பார்க்கின்ற பொழுது சிங்கத்துடைய உடலையும் மனிதனுடைய முகத்தையும் இணைத்து ஆக்கப்பட்ட ஒரு பாரிய படைப்பாக இது கருதப்படுகிறது. ஆகவே இதனுடைய அளவை நாங்கள் பார்ப்போமே ஆனால் அறுபத்தி ஆறு அடி உயரமும் இருநூற்றி நாற்பது அடி அகலமும் கொண்டதாக இந்த சிற்பம் பண்டைய ராசதான யுகத்துக்குரியதாக, அதாவது கிறிஸ்துவுக்கு முன் இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது காலப்பகுதியை சார்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது கிரனைட் என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான அலபெஸ்டர் பாறை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளதாக இது கருதப்படுகிறது. அடுத்ததாக நாங்கள் இங்கே கீழே பார்க்கின்ற உருவம் உங்களுக்கு நன்கு பரிச்சயமான உருவம், பஞ்சகிருந்தியம் அல்லது ஐந்தொழில்கள் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய உலக இயக்கத்தை வெளிப்படுத்துகின்ற சிவதாண்டவம், சிவநடனம் என்று சொல்லக்கூடிய நடராஜ சிலை. இது பொலனறுவை காலத்தில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட வெண்கலத்தை ஊடகமாக கொண்டு வார்க்கப்பட்ட ஒரு சிலையாக காணப்படுகிறது. தற்பொழுது கொழும்பு நூதன சாலையில் வைக்கப்பட்டுள்ள இந்த சிலை பொலனறுவை இரண்டாம் சிவதேவாலயத்திலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சிவதாண்டவம் என்ற தலைப்பில் பல்வேறு சிலைகள் இலங்கையில் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இது அனைத்துமே சோழர் கால கலையுடைய லட்சணங்களை எடுத்து காட்டுகின்ற ஒரு வார்த்தல் சிற்பமாக கருதப்படுகிறது. இங்கே அடுத்து நாங்கள் பார்க்கின்றோம் ஸ்டான்லி அபேசிங்கவுடைய ஓவியம் குயவனின் வேலைத்தளம், அதாவது இருள் நிறைந்த சூழலில் காணப்படுகின்ற ஒரு ஓவியம். கேன்வாஸ் துணியில் தைல வர்ணத்தை ஊடகமாக கொண்டு கலைஞர் வரைந்துள்ளார். இவற்றுள் இம்ப்ரசிசம் போன்ற பாங்கு காணப்படுவதாக சொல்லப்படுகிறது, ஒளியியல்வாத பாங்கு. பின்னால் வணையப்பட்ட மட்பாண்டங்கள் காணப்படுவதற்கான சான்றுகள் காணப்படுகிறது. அடுத்து நீங்கள் பா காண்கின்ற செமி அப்டிராக்ட், அதாவது அரூப பாணியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சிற்பம் முக்கோண வடிவத்தை பிரதிபலிக்கின்ற போது போல காணப்படுகிறது. இந்த சிற்பத்துடைய தலைப்பு துஷ்கரஸ் கிரியாவ, கடும் துறவு. புத்த பெருமான் தன்னை வருத்தி துறவு மேற்கொள்ளுகின்ற துறவு வாழ்க்கை இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெண்கலத்தை ஊடகமாக கொண்டு திஸ்ஸ ரணசிங் என்ற நவீன சிற்பியால் வடிவமைக்கப்பட்ட ஒரு சிற்பமாக கருதப்படுகிறது. இந்த ஓவியம் உங்களுக்கு தெரியும், தெரிந்த அறிமுகமான ஓவியம். சீகிரியாவில் காணப்படுகின்ற ஐந்தாம் நூற்றாண்டுக்குரிய குப்த கலை மரபை எடுத்து காட்டுகின்ற ஓவியம். பெண் ஓவியங்கள் மலரேந்திய மாது என்ற ஓவியங்களாக காட்டப்படுகிறது. இந்த ஓவியத்தின் தழுவல் இந்தியாவுடைய பதினாறாவது குகையில் காணப்படுகின்ற அஜந்தா ஓவியங்களுக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. இவை ஃப்ரெஸ்கோ அல்லது ஃப்ரெஸ்கோ புவனோ, ஃப்ரெஸ்கோ செக்கோ போன்ற வர்ணங்களுடைய நுட்ப முறைகள் கையாளப்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். நல்லது மாணவர்களை, இதுவரை நாங்கள் பதினைந்து வினாக்களை கற்றிருக்கின்றோம். இந்த வினாக்கள் அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்ற அழகாக இருப்பதனால் நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்து மற்றொரு காணொளியில் தொடர்ந்து இதன் மிகுதி வினாக்களை கற்றுக்கொள்வோம். நன்றி.